என்ன நினைச்சா எனக்கே அவமானமா இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. மாயாவை என்னால மறக்கவே முடியல. ஏன்னா எதை பார்த்தாலும் எனக்கு அவன் ஞாபகம் தான் வருது.
ஹலோ.
டாக்டர், நான் அர்ஜுனோட அம்மா பேசுறேன்.
ஆ வணக்கம்மா.
என் புள்ள சரியாயிடுவானா டாக்டர்?
கண்டிப்பாக க்யூர் ஆகிடும், நீங்கள் வரி பண்ண வேண்டாம். okay,
Thank you doctor.
Continue பண்ணுங்க.
சூரி சார், நீங்க ரொம்ப இழைச்சு போயிட்டீங்க.
நானே
இருந்தாலும் எப்படி இருக்கீங்க தெரியுமா?
எப்படி? What is song?
உங்க ஃபோன் ரிங் ஆகுது.
அடிக்கிட்டோம். உனக்காக நான் வச்ச ரிங்டோன் கேக்குதா?
ம்
இது வேற டிஸ்டர்பன்ஸ். எவ்வளோ அழகா இருக்காயா. ஹலோ,
டேய் சூரி, சத்தியமூர்த்தி பேசுகிறேன்டா.
பேசுங்க டாக்டர். ஐயோ டாக்டர்.
என் ஐபேட் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன்.
Okay doctor.
போய் அதை எடுத்துகிட்டு வந்து கிளினிக்கில் வை.
Okay doctor.
நான் 1 ஹவரில் வந்துடுறேன். புரிஞ்சுதா?
ஆ சரிங்க டாக்டர். நான் டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
நீ ஜாக்கிரதையா இரு. பா, என்ன சிரிப்பு சிரிக்கிறாயா. ம் ம் ஏம்மா
எஸ் கண்மணி.
டாக்டர், வீட்ல திருடன் அடிச்சு புடிச்சு வச்சிருக்கேன், உடனே வாங்க.
ஏம்மா நீ திருட வந்துட்டு என்ன திருடங்கிறியா?
ஏய் பேசாத, பேசினா வாயிலே போடுவேன்.
Hello Kanmani, Kanmani, hello hello.
already போட்டு தான் வா you turn ஆயிருக்கா.
ஆள் எப்படி இருப்பா?
ஒல்லியா, கண்ணு முட்டை முழியா, தாடியெல்லாம் வச்சு ரொம்ப கேவலமா இருக்கான் டாக்டர்.
ஏம்மா இதுக்கு 2 அடி எக்ஸ்ட்ரா அடிச்சுக்கலாம் நீ.
ஏய்,
ஐயோ, அது என் அசிஸ்டன்ட் சூரி.
உங்க அசிஸ்டன்ட் சூர்யா?
இல்ல பூரி. ஐயா அவுத்து விடுமா, ஐபேட் எடுக்க வந்தேன் நானு. Doctor tell doctor.
Sorry doctor.
It's okay.
வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறவரு தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய மனநல மருத்துவர். தமிழ்நாடு அரசின் விருதையும் மத்திய அரசின் விருதையும் ஒரே நேரத்துல பெற்ற நபர் இவர். அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறதுல நாங்க ரொம்பவே பெருமை அடைகிறோம். வணக்கம் டாக்டர் சத்யமூர்த்தி ரத்னவேல் அவர்களே.
சொல்றேன் மச்சான்.
ஐபேட் கிடச்சிருச்சுடா, என்கிட்ட தான் இருக்கு. அவன் எப்படி ஓப்பன் பண்ணோம்?
தேய்டா.
தேய்க்கணுமா? தேய்ச்சா கிராட்சி சொல்லுமேடா.
டேய், கையால ஸ்கிரீனை தேய்டா.
ஓ அப்படியா, சாரிடா. டேய் சூப்பர்ரா, ஓப்பன் ஆயிடுச்சுடா. ஐயோ டாக்டர் சீட்டாச்சே, பரவாயில்ல. ஆமாடி, இப்ப சொல்றா அவுட் ஆப்ரேட்டரா.
இந்தியா வேணுமா ஃபாரின் வேணுமா?
காஞ்ச மாட்டுக்கு எது வந்தானா படக்குன்னு சொல்றா சலக்குட்டி. ஓகேடா.
டேய், ஓபன் ஆயிடுச்சா?
டேய் தேங்க்யூடா. இது ஓப்பன் ஆயிடுச்சு, நீ க்ளோஸ் பண்ணிக்க.
டேய் டேய், ஹலோ.
ஐயோ என்ன அழகா இருக்கு. யாரா இருக்க போறாங்க? நல்லா இருக்கு. ஐயோ ஐயோ, என்ன ஆஃப் ஆயிடுச்சு? என்ன பண்ணு தெரியல ராமா. ஆஹா, இவங்க வேற வர்றாங்களே, என்ன பண்ணுவேன் இப்போ? வாங்க madam. Apple down, I am juice. ஏதாவது சமாளிறா சூரி. நீங்க எங்க இங்க?
ஏன் வேற யாரையாவது எதிர்பார்த்தியா? டாக்டர் எங்க?
டாக்டர் டிவி கொடுக்க போயிருக்காருங்க.
என்னது?
சி, டிவியில் இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு போயிருக்காங்கக்கா.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டு சமாளிக்கிற மாதிரி இருக்கு.
யாரு நானா? நான் ஒன்றும் தப்பு பண்ணலையா?
கையில ஐபேட் பார்த்தேன், ஏதாவது பண்ணியா?
ஐபேடில் எப்படி ஒர்க் பண்ணே தெரியாது. நான் எப்படிங்க அந்த படம்லாம் பார்ப்பேன்?
என்ன படம் பார்த்த?
நான் எந்த படம் பார்க்கலைங்க.
ஓகே, டாக்டர் கிட்ட வாங்கி கட்டிக்க.
எம்மா ஒரு நிமிஷம் இங்க வாமா, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். இது இந்த ஐபேடுக்கு எதாவது ஆகிப்போச்சு, டாக்டர் வந்தால் என்ன தொலைச்சிடுவாரு.
என்னாச்சு?
தயவுசெய்து ரிப்பேர் பண்ணி கொடுமா ப்ளீஸ்மா.
ம்,
சாரி சிஸ்டர். ஐயோ என்ன நடக்க போதும் ஆண்டவா, என்னை காப்பாத்து. சரியாயிடுச்சிங்களா?
கிராஷ் ஆயிடுச்சு.
ஓஹோ,
அப்படி என்ன பார்த்த?
அது வந்துங்க வந்து
முதல்ல வெளில போ.
மேடம்.
வெளியில போன்னு சொன்னேன்.
அம்மா உன்னை கையெடுத்து கும்பிட்றேன், இந்த விஷயத்த டாக்டர் கிட்ட சொல்லிடாதீங்க, என் வேலையே போயிடும் ப்ளீஸ்.
உன்ன வெளியில போய் நிக்க சொன்னேன்.
சரி மேடம். என்ன நடக்க போதோ, வேலை காலி. எப்படி கிராஷ் ஆச்சு நீங்கள் பாருங்க சிஸ்டர்.
யூ.
கண்மணி, ரோஹித்துங்கிறது யாரு? நீ கேட்டது அவன் பண்ணான், அவன் கேட்டது நீ பண்ணியா? ரோஹித் வர வரைக்கும் நீ தாராளமாக என் வீட்டில் தங்கலாம்.
ஹே, டாக்டர் ரொம்ப நல்லவர்.
சூப்பர். இந்த மாதிரி டேஸ்டாக சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு.
ரோஹித்னு ஒருத்தனோட கான்டாக்ட் உன் லைஃப்ல கிடைக்கலனா என்ன பண்ணியிருப்ப? லண்டன் போகிறதுக்கு ரோஹித் தான் ஹெல்ப் பண்ணணும் இல்லை, நான் தான் காரணம். எனக்கு வேணும்னு தோணுச்சு, வேற வழி தெரியல. தப்புன்னு தெரிஞ்சுதான் பண்ணினேன். உங்களை பாதிச்சிருந்தா சாரி அப்படின்னு யாருமே வெளிப்படையா தன்னோட தப்பை ஒத்துக்கிறது இல்லை. எங்கிட்ட வரவங்க பாதி பேர் லவ் ஃபெயிலியர்ஸ் தான். கேரிங், இன்டிமசி, அட்டாச்மெண்ட்ஸ், இந்த மூணும் கலந்த கலவை தான் லவ். எல்லா அன்பிலும் இந்த மூணுமே அதிகமாக எதிர்பார்க்கப்படும். ஆனால் ஏதாவது ஒரு கட்டத்தில் இந்த மூணுல ஒன்று குறையும் போது பிரேக்கப், உடையுது, பிரியுது, எல்லாமே நடக்குது.
அப்போ ஆசையும் எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாதா டாக்டர்?
நான் அப்படி சொல்லல. நம்ம தகுதிக்கு மீறி ஆசையும் சக்திக்கு மீறி எதிர்பார்ப்பையும் தான் சொன்னேன்.
Sir, good morning doctor.
ம் Suri, என் iPad எங்க?
Sir, உங்க மேலே இருக்கு சார்.
ஆ.
சரிம்மா, சரி விடுங்க. இப்போ எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்கம்மா? எல்லாம் சரியா வரும். நானும் காலேஜ்ல இவ கூட சண்டை போட்டுட்டு இருந்தவ தான். கோபத்தை குறைச்சிட்டு அவ கூட பேசுங்கம்மா.
சரி, நீ அவகிட்ட ஃபோனை கொடு.
அம்மா அப்பா வீட்ல இல்லையா? ம்.
சொல்லுமா.
பெத்தவங்க சொல்றதை கேட்கறவங்க தாண்டி உருப்படுவாங்க. படிச்சுட்டோங்கிற திமிரு உனக்கு. இப்ப என்ன ஆச்சு? நாங்க சொல்றதை கேளு, உடனே கிளம்பி வா.
பொறுமையா கேளுடி.
அவங்க கோபத்தெல்லாம் கொட்டட்டும்.
ம்.
சொல்லு.
கண்மணி, வீட்டுக்கு வா. நீ நினைச்சபடியே எல்லாம் நடக்கும்.
சரிம்மா, நான் அப்புறம் பேசுறேன்.
சரி, இதுக்கு மேல நீ டாக்டர் கூட தங்குறது சரியில்லை. உடனே கிளம்பி என் கூட வந்துடு. ஈசிஆர்ல அப்பாவோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு.
நோ ஷாலு, நான் டாக்டர் கூட தான் இருக்க போறேன்.
ஏய், என்ன சொல்ற?
எனக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் பேஷண்ட், பெஸ்ட் பேஷண்ட் அவன்தான்.
ம்
நான் அவனையும் கியூர் பண்ணி அவன் மூலமாவே நான் யூகே போற ஏன் டார்கெட்டையும் அச்சீவ் பண்ண போறேன்.
ம் ஏய், அதுக்கு இப்போ என்ன பண்ண போற?
நான் யாருங்கிறத காட்ட போறேன். Hi doctor.
Hi.
என்ன பவர் கட்டா? செக்.
Good move.
சாப்பிட்டீங்களா?
நான் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சாரி டாக்டர், நான் வர வழியிலே சாப்பிட்டேன். செக். யூகே எம்பசி போனதுலேருந்து டென்ஷன் தான். அதான் உங்க ஃபோன் கூட அட்டென்ட் பண்ண முடியல. செக். காலையில உங்க இன்டர்வியூ கொஞ்சம் பார்த்தேன். கேரிங், அட்டாச்மெண்ட், இன்டிமசி தான் லவ்னு ரூபன் கொட்டேஷன் எக்ஸாம்பிள் காட்டினீங்க. ஆனா இப்பெல்லாம் இதை பண்றேன் அதை பண்றேன்னு சொல்லி கேரிங்கா இருக்கிற மாதிரி நடிக்கிறானுங்க. Doctor, checkmate.
என்ன டாக்டர்?
நீ என்னை புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு நான் உன்னை புரிஞ்சுக்கல. இந்த பணத்துக்காக நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, டென்ஷனாக இருந்திருப்ப, எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பேன்னு தெரியுது. I am really sorry. Good night.
ம் ம் எப்படியோ டாக்டர் ஸ்பான்சர்ஷிப்ல இன்னும் 10 நாள்ல யூகே பறக்க போற.
ஆமா
ஆமா, அது வரைக்கும் அவனை எப்படி மேனேஜ் பண்ண போற?
ம்
ஹே, what a timing. அவன்தாண்டி. ம், பேசுடி.
Hello doctor, எங்க இருக்கீங்க?
Hi Kanmani, I am waiting here for you.
On the way doctor.
Ah
உனக்கு என்ன ஆர்டர் பண்ண?
எனக்கு என்ன பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியாதா?
<laughs> சரி, நானே ஆர்டர் பண்ணுறேன்.
3 பேருக்கு ஆர்டர் பண்ணிடுங்க.
வாட்?
லஞ்சுக்கு என் ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு வரேன்.
ஆ
உங்களுக்கு இன்ட்ரோ பண்ண.
Oh sure, but lunch in time.
Yeah sure. என்ன பிளான்? என்ன வச்சு எதுவும் இல்லையே.
பயப்படாத,
அப்போ யாரை லஞ்சு கூட்டிட்டு போக போற?
அது சஸ்பென்ஸ். கம். ஓகே ஷாலு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
நம்ம பேசின மாதிரி கிராண்ட் மால்ல மீட் பண்ணிடுவோம். ஓகே?
யா யா யா. ம், கவனிச்சியா?
என்னது?
Scooter number SR 143 Sathyamoorthy Rathnavel, I love you.
ஆமா இல்ல?
டாக்டர் ஒன்ன ரொம்ப சின்சியரா லவ் பண்றாருடி.
ஏய் வேண்டாம்.
ஸ்கூட்டர் நம்பருக்கே இவ்வளோ யோசிச்சிருக்காரு. ம்,
என்னடி கிண்டலா? இரு இரு, ஒன்னு
இல்லடி, அவரோட சிம்பாலிக் ப்ரொபோசல் சொன்னேன்.
பெரிய கண்டுபிடிப்பு. ஒன்னு நான் அப்புறம் கவனிச்சுப்பேன்.
ம், உன்னை ஜாக்கிரதையா பார்த்துக்கோன்னு சொன்னேன்.
கிளம்பு, நான் பாத்துக்கிறேன், நீ பாத்து போமா.
Okay okay.
Hi Kanmani,
எப்படி டாக்டர், கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள வந்துட்டேனா?
நல்ல பசி.
ஸ்டார்டர் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுருக்கலாமே. ம்
Excuse me sir. Food.
Thank you.
Welcome sir.
Okay. Ah Doctor, visa sponsor amount நான் கட்டிட்டேன்.
குட். அம்மா, யாரையோ கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னீங்க, யாரது?
சஸ்பென்ஸ்.
ம், ஓகே.
ம்
அப்பெல்லாம் சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இப்போ சாப்பிடும்போது ஃபோனை நோண்டக்கூடாதுன்னு சொல்லணும் போல இருக்கு.
அதே மாதிரி டாக்டர் கிட்டயும் போய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்,
டாக்டர், நான் நேத்தே ரோஹித்தை மீட் பண்ணிட்டேன்.
உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு அவனை லஞ்சுக்கு வர சொன்னேன். அவன் சொதப்பிட்டான். இந்த ரோஹித் சரியான லூசா இருக்கான்டா. சாப்பிட கூப்பிட்டா வரல, இப்போ மீட் பண்ணலாம் வாங்குறான். இவனை என்ன பண்றது? நான் அவனை போய் பார்த்துட்டு வீட்டுக்கு வரேன்.
Check please.
Okay doctor, late ஆயிடுச்சு. நான் ரோஹித்தை கிராண்ட் மால்ல மீட் பண்ணிட்டு வீட்டுக்கு வரேன். பாய்.